ஆண்டவர் செய்த மகிமையான காரியங்களை நினைத்து துதிக்காமல் இருக்க முடியாது ஆமே அவ்வளோ பெரிய அற்புதத்தை கற்று செய்தான் அப்போ பாருங்கள் அவன் கிளம்புறதுக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நான் தான் ஃபோன் பண்ணேன் பத்திரம் இன்னும் நீ எழும்புலையா கிளம்பலையாடா அப்படின்னு திட்டின பொழுது இந்த இந்த கிளம்பிடுறேம்மா கிளம்பிடுறேன் கிளம்பிடுறேன்னு சொல்லி லெவன் ஓ கிளாக் கிளம்பியிருக்கான் கிளம்பி வந்துட்டு ஒரு லெவன் தேர்ட்டி ஆன உடனே ஒன் ஹவர் ஆயிடுச்சு அவன் ஆஃபீஸ்லேருந்து இருந்து கிளம்புறதுக்கு வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி என்னோடய இருதயத்தில் ஒரே வேதனை என்னடா இது இவன் இன்னும் வரல இன்னும் வரல இப்போ ஃபோன் பண்ணால் இருப்பான் அவனுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு கத்தர் என்ன எழுப்பி நான் நல்லா தூங்கிடுவேன் எப்போவுமே என் வகை நைட்டு வீட்டுக்கு வர்றது கூட தெரியாது அளவுக்கு நல்லா கத்தர் பெரிய நித்திரை தருகிற மாதிரி நல்லா தூங்கிடுவேன் எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் அது ஆண்டவர் கொடுத்த கிருவை படுத்தால் நல்ல தூக்கம் வந்துடும் அப்போ நல்லா தூங்கிட்டு இருந்த ஆளை கத்தர் எழுப்பி என் ஒரு மனசில் ஒரு கலக்கம் ஒரு வேதனை அப்பாண்ட நோக்கி அப்பா முக்கு ஸ்தோத்திரம் மகனை பாதுகாத்து கொள்ளுங்க பத்திரமா கொண்டு வாங்க என்று சொல்லி நடந்து நடந்து ஜபிக்கிறது அப்புறம் படுக்கிறது அப்புறம் ஸ்தோத்திரம் பண்ணுறது துதிக்கிறது டுவெல் தேர்ட்டிக்கு டுவெல் ட்வெண்ட்டிக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கிற ஃபோன் அவன் எடுக்கவே என்னடா இது எடுக்கலை சில சமயங்களில் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு ஆஃபீஸ்லேயே போய் படுத்துருவான் ஸோ நம்ம ஆஃபீஸில் படுத்துட்டான் போல இருக்கு இருந்தால் கூட மெசேஜ் போடுவோம் மம்மி ரீச் ஆஃபீஸ் அப்படின்ட்டு அது கூட போடலையேன்னு சொல்லிவிட்டு ரொம்ப வேதனையோடு கூட திரும்ப டுவெல் டுவெண்ட்டிலருந்து நான் ப்ரைஸ் பண்ணுற ஆண்டவரே துதிச்சா ஒரு மகிமை இருக்கு இல்லையா அந்த மகிமையை நான் காணணும் துதிக்கிறேன் துதிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தேன் துதிச்சிக்கிட்டே இருக்கும்போது தான் டுவெல் ஃபார்ட்டி ஒன் ஓ கிளாக் போல் ஃபோன் வருது இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஆனால் ஒரு பாதிப்பும் இல்லை என்று சொல்லி நம்ம தேவடை பிள்ளைகளே கத்தர் மகிமையான காரியங்களை செய்வான்னு சொல்லிவிட்டு நம்ம ஆண்டவர் தேடாமல் இருந்தால் நடக்காது ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும் ஆண்டவ இடத்துல ஜபிக்க வேண்டும் நீங்க விட்டு கொடுக்கவே கூடாது தேவ மகிமை வெளிப்படணும் மகிமை வெளியரங்கமாக உங்களுடைய நாமம் மகிமைப்படணும் தூஷிக்கப்படக்கூடாது என்று நீங்க ஜபிக்க ஜெபிக்க ஜெபிக்க கத்தர் பெரிய காரியங்களை செய்வார் ஏன் இந்த பெரிய காரியங்களை செய்கிறார் இப்ப இன்னைக்கு நான் வந்து உங்க சொல்லும் போது கத்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது இன்னும் சில நாட்கள் வரும் அவன் நின்று மகிமையான காரியத்தை தேவனுக்காக சொல்லுவான் ஹால லூயா ஹாலில் லூயா அப்போ நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எல்லாமே நமக்காக மட்டும் இல்லை தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக இந்த சாட்சி மூலமாக நம்ம சொல்லுகிற ஒரு சின்ன வார்த்தையின் மூலமாக கத்தனுடைய நாமம் மகிமைப்படும் இன்றைக்கி நமக்கு எவ்வளோ அற்புதங்களை செஞ்சுருக்கிறார் ஆண்டவர் அந்த சாட்சியே நம்ம சொல்கிறது இன்னைக்கு ஆண்டு விடத்துல சின்ன சின்ன அற்புதங்களை சொல்லி பாருங்க கத்தர் பெரிய பெரிய அற்புதங்களை செய்வார் ஹாலே லூயா